அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதிய உணவுக்கு நான் வந்து வைக்க போகிறது வித்தியாசமான சாம்பார். நான் எப்போவுமே வந்து மிளகாத்தூள் போட்டு தான் வைப்பேன், சாம்பார் தூள் போட்டு. இப்போ வித்தியாசமாக பச்சை மிளகாய் சாம்பார், பச்சை மிளகாய் வெண்டைக்காய் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். அதுக்கு வெறும் வாணலியில் ஒரு டம்ளர் தண்ணி, இது வந்து 300 ml, 300 ml தண்ணி கொள்ளும் அது, அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன், அது ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் இதில் தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். சாம்பாருக்கு தேவையான உப்பு 1, 2, 3, 4. கீரை பொரியல் சாதம்லாம் வச்சுட்டேன். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், உப்பு போட்டாச்சு. ஒரே ஒரு சின்ன பீஸு பெருங்காயத்து போடுறேன், கட்டி பெருங்காயம். இதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா. இதுக்கு வந்து பச்சை மிளகா தான் நிறைய போடணும் பச்சை மிளகா சாம்பாருக்கு. இதுக்கு ஒரு 7-8 பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரம் இன்னும் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த சாம்பார் வந்து கொஞ்சம் வெள்ளையாக தான் இருக்கும். இது வெண்டைக்காயை நறுக்கி வெறும் வாணலியில், எண்ணெயே போடாமல் எதுவும் போடாமல் வெறும் வாணலியில் இதை நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அதோட ஈரப்பதம் போக ஃப்ரை பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இல்லைன்னா வெண்டைக்காய் வந்து குழ குழன்னு ஆகிடும். அதனால இப்படி பண்ணி வச்சுருக்கேன். தேவையான பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். பருப்பு குக்கரில் வேக வச்சு வச்சுட்டேன். இது புளித்தண்ணி கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப ஊற்றக்கூடாது இதுக்கு புளி, கொஞ்சமாக கரைச்சிருக்கேன். இதில் நான் வந்து மிளகாத்தூளே போடாமல் வெறும் பச்சை மிளகா காரத்தில் தான் இந்த சாம்பார் செய்கிறேன்.
இன்னைக்கு கீரை பொரியல், சாதம் இதெல்லாம் வச்சாச்சு. தயிர் இதெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டேன். தொட்டுக்கிறதுக்கு மாவடு. இப்போ இதில் இந்த பருப்பையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது இந்த வெண்டைக்காயை போடணும். இதில் கொஞ்சம் பருப்பு இருக்குல்ல, அதில் நான் அந்த புளி தண்ணியை இதில் ஊற்றி கழுவி காய் வெந்தோடனே தான் இந்த புளி தண்ணியை ஊற்றணும். தினம் ரெட் கலரில் சாம்பார் சாப்பிட்றோம்ல, சரி இன்னைக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக பச்சை மிளகா காரத்தில் சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு தான் இன்னைக்கு இது செய்கிறேன். கேமராவை நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன், தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு.
இன்னைக்கு இதுக்கு வந்து சாம்பார் தூளே போடக்கூடாது, போடாமல் போட்டேன். வெண்டைக்காயை போட்டாச்சு. தினமும் ஒரே மாதிரி சாம்பார் சாப்பிட்றது போரிங்காக இருந்துச்சு. சரி இன்னைக்கு வித்தியாசமாக செய்வோம் அப்படின்ட்டு தான். எத்தனை பக்கம்? அவ்வளோதானா?
கணக்கு போடுறதுக்கு எவ்வளோமா?
இந்த இதை எடுத்து சாப்பிடு. இந்த சாம்பாருக்கு தாளிக்கிறதுக்கு இதில் தாளித்து கொட்ட போகிறேன்.
இந்த சாம்பார் நான் இன்றைக்கி வேணும்னே தான் தண்ணியாக வைக்கிறேன். கொஞ்சம் தண்ணியாக இருக்கட்டும்னு தான் வைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரம் இது கொதிக்கட்டும். தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், வெந்தயம் எப்பவும் போல். வெந்தயம் மட்டும் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடுகும் சீரகமும் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த சாம்பாருக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, சிவப்பு மிளகா ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, அதையும் இதில் தாளிக்க போகிறேன். எண்ணெயில் பொரித்து சாம்பாரில் போடணும். ஏன்னா நம்ம மிளகா தூளே போடலை இல்லையா, அதனால் ஒரே ஒரு இது அது பேர் என்ன, பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போடுறேன். இப்போது கடுகு சீரகம் தாளிக்கிறேன். அதில் போடுறேன். மிளகாயை போடுறேன். இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி.
பண்ணும்போது அப்படி சுத்தமாக வந்துடும் பாருங்க. இந்த சாம்பாரை வந்து கொஞ்சம் அப்படி ஊற்றுனீங்கன்னா சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு, எல்லாம் போட்டாச்சு. கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பருப்பு வேக வச்சுட்டு காயெல்லாம் நம்ம நறுக்கி ரெடியாக வச்சுக்கிட்டோம்னா இந்த சாம்பார் செய்கிறது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். அவ்வளோதான், சாம்பார் ரெடி. சாதம் கீரையெல்லாம் செஞ்சு கொண்டு போய் டேபிளில் வச்சுட்டேன். அதனால் உங்களுக்கு காமிக்க முடியல. மிளகா தாளிச்சது அப்படியே கமருது எனக்கு, மிளகா தாளிச்சது. ஓகே, பாய். அவ்வளோதான், இன்னைக்கு சமையல் செஞ்சு காமிச்சிட்டேன். பாய் பாய். லைவை கட் பண்ணுறேன் பாருங்கள். கரெக்டாக 14 மினிட்ஸில் நான் வந்து செஞ்சே முடிச்சிட்டேன்.